ஊடக சந்திப்பை புறக்கணித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் ஊடக சந்திப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் புறக்கணித்து வெளியேற உள்ளார். ரெலோ கட்சியின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணையதளங்களில் வெளிவந்த குரல் பதிவு தொடர்பிலும் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பிலும் கட்சியின் தலைமைக்குழு வவுனியாவில் நேற்று காலை முதல் மாலை வரை கூடி ஆராய்ந்திருந்தது. இதன்பின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பை கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி நடத்தியிருந்தார். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் வயதிற்கேற்ப பாலியல் கல்வி திட்டம். பாலியல் சீண்டலை தடுக்க மாணவர்களின் வயதுக்கு ஏற்ப பாலியல் கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வின் போதே பிரதமர் இதனை கூறினார். ஆசிரியராக களமிறங்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கும் கேள்வி கேட்பதற்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு திட்டத்தை ஐக்கிய தேசிய கட்சி செயல்படுத்த உள்ளது. அதன்படி ரணிலுடன் கற்றுக்கொள் திட்டம் எதிர்வரும் மாதம் ஆரம்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். வெளிநாடொன்றில் சிறையில் ஏற்பட்ட வன்முறை, பலர் பலி. ஈக்வடோர் நாட்டு சிறையில் வெடித்த வன்முறை சம்பவத்தில் கைதிகள் 31 பேர் கொல்லப்பட்டனர். தென் அமெரிக்க நாடான ஈக்வடோர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள சிறைகளில் கைதிகளிடையே வன்முறை அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. மச்சாலா நகரிலுள்ள சிறையில் இரண்டு கும்பல்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியும் கையெறி குண்டுகளை வீசியும் தாக்கிக் கொண்டு உள்ளனர். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தீர்வு. தமிழ் மக்களின் தீர்வு என்ற விடயத்தில் வடக்கிலுள்ள ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு தீர்வு திட்டத்துடன் காணப்படுகின்றன என ஐபிசி தமிழ் ஊடக நிறுவனத்தின் தலைவர் கந்தையா பாஸ்கரன் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் திருஞானம் ஞோன் குயின்ரஸ் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியர் ஆலய வளாகத்திலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமானது இன்று காலை 10 மணி அளவில் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.